வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது த டீப் டைவ். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான மூலத்தை ஆழமா பார்க்க போறோம். அது மத்தேயு எழுதின நற்செய்தி, அதோட 2வது அதிகாரம். இது விவிலியத்தோட ஒரு பகுதி.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, இயேசுவோட பிறப்புக்கு அப்புறம் நடந்த சில ஆரம்பகால நிகழ்வுகள் கொஞ்சம் பரபரப்பாவே இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, இதுல நிறைய திருப்பங்கள் இருக்கு.
இதுல யார் யார் முக்கியமா வராங்கன்னா, கிழக்கிலிருந்து வர சில சாஸ்திரிகள், அப்புறம் ஏரோது ராஜா,
கொஞ்சம் பயங்கரமான ஆளுன்னு சொல்லலாம்.
ஆமா, அப்புறம் யோசேப்பு, மரியாள், குழந்தை இயேசு, இவங்க எல்லாரும் இருக்காங்க. சரி, இதுக்குள்ள நேரடியா போவோம் வாங்க.
ஓகே, போலாம்.
கதை எங்க தொடங்குதுன்னா, கிழக்கிலிருந்து சில சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வராங்க. வந்து யூதருடைய ராஜாவாக பிறந்தவர் எங்கே அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, அவரோட நட்சத்திரத்தை நாங்க கிழக்கில கண்டோம், அவரை பணிந்து கொள்ள வந்தோன்னு சொல்றாங்க.
இது கேட்ட உடனே எருசலேம்ல ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, குறிப்பா ஏரோது ராஜாவுக்கு. அவனும் எருசலேம் நகரத்து மக்களும் இத கேட்டு ரொம்பவே கலங்கி போறாங்க.
ஏரோது தான் பதவிக்கு ஆபத்துன்னு நினைச்சாலே யாரையும் சும்மா விட மாட்டான் போல.
சரிதான், வரலாறு அப்படிதான் சொல்லுது. அதனால உடனே பிரதான ஆசாரியர்களையும் வேத அறிஞர்களையும் கூப்பிடுறான். கிறிஸ்து எங்க பிறப்பார்னு விசாரிக்கிறான்.
அவங்களும் தீர்க்க தரிசனத்தை மேற்கோள் காட்டி யூதேயாவில் உள்ள பெத்லஹேம்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. மீகா சொன்னது.
ஆமா, உடனே ஏரோது அந்த சாஸ்திரிகளை தனியா கூப்பிடுறான், ரகசியமா.
ஆமா, ரகசியமா கூப்பிட்டு அந்த நட்சத்திரம் எப்ப தெரிஞ்சதுன்னு ரொம்ப துல்லியமா கேட்டு தெரிஞ்சுக்கிறான்.
இங்கதான் ஏரோதோட தந்திரம் தெரியுது. அவங்க கிட்ட நீங்க போய் குழந்தைய நல்லா தேடுங்க, கண்டுபிடிச்சதும் எனக்கும் வந்து சொல்லுங்கன்னு சொல்றான்.
எதுக்கு?
நானும் வந்து அவரை பணிந்து கொள்ளுவேன் அப்படின்னு ஒரு பாசாங்கு பண்றான். ஆனா அவனோட உண்மையான எண்ணம் குழந்தைய கொன்னுடணுங்கிறது தான்.
ஓஹோ, அதிகாரத்துக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருந்திருக்கான்.
ஆமா, அந்த மனப்பான்மைதான். சரி, அப்புறம் சாஸ்திரிகள் கிளம்புறாங்க.
அவங்க போகும்போது ஆச்சரியமா இருக்கு பாருங்க. அவங்க முன்னாடி பார்த்த அதே நட்சத்திரம் மறுபடியும் தோன்றி அவங்களுக்கு வழிகாட்டுது.
ஆமா, குழந்தை இருந்த இடத்துக்கு மேல வந்து நிக்குது அந்த நட்சத்திரம். அத பார்த்ததும் அவங்களுக்கு எப்படி சொல்றது, அளவில்லாத சந்தோஷம்.
ரொம்ப பெரிய சந்தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. குழந்தையையும் தாய் மரியாதையும் பாக்குறாங்க.
பார்த்துட்டு உடனே விழுந்து பணிந்து கொள்றாங்க. அப்புறம் அவங்க கொண்டு வந்த பெட்டகங்களை திறந்து காணிக்கைகளை கொடுக்கறாங்க.
பொன், தூப்ப வர்க்கம், வெள்ளை போலம். இந்த காணிக்கைகளுக்கு ஒரு விசேஷ அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிச்சயமா. பாரம்பரியமா என்ன சொல்லுவாங்கன்னா, பொன் வந்து ராஜரீகத்தையும் தூபவர்க்கம் தெய்வீக தன்மையையும் குறிக்குதான். அந்த வெள்ளப்போழம்ங்கிறது அது பொதுவாக மரணச் சடங்குகள்ல பயன்படுத்துவாங்க. அது வரப்போற துன்பத்தையும் மரணத்தையும் குறிக்கிறதா எடுத்துக்கலாம்.
அப்போ அந்த சாஸ்திரிகளுக்கு இது ஒரு சாதாரண குழந்தை இல்லைன்னு ஒருவேளை புரிஞ்சிருக்குமோ?
இருக்கலாம். அவங்க வானவியல் மட்டும் இல்லாம இறையியல்லையும் தேர்ந்தவங்களா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, அப்புறம் என்ன நடக்குதுன்னா,
அவங்க ஏரோத்துக்கிட்ட திரும்பி போக வேண்டான்னு கடவுள் அவங்கள சொப்பனத்துல எச்சரிக்கிறாரு.
ஆமா, அதனால அவங்க வேற வழியா அவங்க நாட்டுக்கு போயிடுறாங்க. இது அந்த அதிகாரத்துல நம்ம பாக்குற பல தெய்வீக தலையீடுகள்ல இதுவும் ஒண்ணு. மனித திட்டங்களுக்கு எதிரா கடவுள் செயல்படுறது மாதிரி.
சரி, சாஸ்திரிகள் போனதுக்கு அப்புறம் இப்போ யோசேப்புக்கு ஒரு சொப்பனம் வருது.
ஆமா, கர்த்தருடைய தூதன் தோன்றி ஏரோது பிள்ளைய கொல்ல தேடுகிறான், அதனால நீ சீக்கிரம் பிள்ளையையும் தாயையும் கூட்டிக்கிட்டு எகிப்துக்கு ஓடிப்போன்னு சொல்றாரு.
எகிப்துக்கு ஏன் போகணும்? பக்கத்துல வேற இடம் இல்லையா?
அதுக்கு ஒரு காரணம், எகிப்து ரோம பேரரசோட நேரடி ஆட்சிக்கு வெளியில, ஆனா பக்கத்துல இருந்த ஒரு பாதுகாப்பான இடம்.
ஓஹோ.
ஆனா மத்தேயுவோட பார்வையில இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்னு ஓசியா தீர்க்கதரிசி சொன்னது இதன் மூலமா நிறைவேறுதுன்னு அவர் காட்ட நினைக்கிறாரு.
அதாவது இயேசு தான் பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களோட நிறைவேறுதல்னு மத்தேயு அழுத்தமா சொல்றாரு.
ஆமா, குறிப்பா அவருடைய யூத வாசகர்களுக்கு அதை புரிய வைக்க முயற்சி பண்றார்.
இந்த நேரத்துல எருசலேம்ல ஏரோது என்ன பண்றான்?
சாஸ்திரிகள் தன்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அவனுக்கு பயங்கர கோபம் வருது. அதிகாரத்திலயும் இருக்கிற 2 வயசுக்கு கீழே உள்ள எல்லா ஆண் குழந்தைங்களையும் கொல்லும்படி ஆள் அனுப்புறான்.
ஐயோ, இது ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம். நினைச்சாலே கஷ்டமா இருக்கு.
ஆமா, ரொம்ப துக்ககரமானது. மத்தேயோ இதையும் ஒரு தீர்க்க தரிசன நிறைவேறுதலோட இணைக்கிறார். எரேமியா சொன்னது, ராமாவிலே புலம்பலும் அழுகையும் கேட்கப்பட்டது, ராகேல் தன் பிள்ளைங்களுக்காக அழுது ஆறுதல் அடையாமல் இருக்கிறாள் அப்படின்னு.
இது அதிகாரத்தோட கோரமான பக்கத்தை காட்டுது.
ஆமா, தீர்க்க தரிசனங்கள் சந்தோஷமானதை மட்டும் இல்ல, இப்படிப்பட்ட துயரச் சம்பவங்களையும் முன்னறிவிச்சிருக்குன்னு மத்தேயு காட்டுறாரு.
சரி, இதுக்கப்புறம் ஏரோது இறந்து போறான்.
ஆமா, அவன் இறந்த பிறகும் மறுபடியும் யோசேப்புக்கு எகிப்துல ஒரு சொப்பனம் வருது.
தூதன் வந்து பிள்ளையோட உயிரை வாங்க தேடினவங்க இறந்து போனாங்க, நீங்க இஸ்ரவேல் தேசத்துக்கு திரும்பி போங்கன்னு சொல்றாரு.
ஆனா அவங்க யூதேயாவுக்கு வந்ததும் அங்க ஏரோதோட மகன் அர்கெலாயு ஆட்சி செய்யறான்னு கேள்விப்படுறாங்க.
அதனால யோசேப்பு பயப்படுறாரு.
ஆமா, அந்த பயம் நியாயமானதுதான். ஏன்னா அர்கெலாயும் அவங்க அப்பாவை போலவே ரொம்ப கொடுமைக்காரன்னு பேர் எடுத்தவன்.
அப்போ என்ன பண்றாங்க?
மறுபடியும் ஒரு சொப்பனத்துல எச்சரிக்கை வருது. அதனால அவங்க யூதேயாவுக்கு போகாம கலிலேயா பகுதிக்கு போறாங்க.
அங்க நாசரேத்துங்கிற ஊர்ல போய் குடியேறுறாங்க.
மத்தேயு இதையும் முடிக்கும்போது நசரேனியன் என்னப்படுவார்னு தீர்க்கதரிசிகள் சொன்னது இப்படிதான் நிறைவேறுச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, அதாவது இயேசு நாசரேத் ஊரை சேர்ந்தவருங்கிறது கூட முன்னாடியே சொல்லப்பட்டதுன்னு அவர் சொல்றாரு.
நிஜமாவே இந்த ரெண்டாவது அதிகாரம் ஒரு பரபரப்பான நாடகம் மாதிரி தான் இருக்கு. தேடுதல் இருக்கு, தப்பிச்சு ஓடுறது இருக்கு, அரசியல் சூழ்ச்சி, அப்புறம் தொடர்ந்து வர்ற தெய்வீக வழிகாட்டுதல் எல்லாம் கலந்திருக்கு. எல்லாம் இருக்கு.
ஆமா, ஏரோதோட செயல்பாடு போல. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி ஆபத்துகளுக்கு மத்தியிலையும் கடவுளோட திட்டம் நிறைவேறுது. தீர்க்க தரிசனங்கள் ஒன்னொன்னா நடக்குது. அத மத்தேயு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஆக இந்த ஆழமான தேடல்ல நாம மத்தேயு 2ஆம் அதிகாரத்தோட முக்கிய கட்டங்களை பார்த்தோம். சாஸ்திரிகளோட பயணம், ஏரோதோட சதி, எகிப்துக்கு தப்பி போனது, அப்புறம் அந்த பச்சை குழந்தைங்களோட படுகொலை, கடைசியா நாசரேத்துல குடியேறினது வரைக்கும்.
இது எல்லாமே இயேசுவோட ஊழியம் தொடங்குறதுக்கு ஒரு பின்னணி அமைக்குது.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒரே ஒரு குழந்தையின் பிறப்பைச் சுற்றி இவ்ளோ பெரிய அரசியல் குழப்பங்கள், இவ்ளோ தெய்வீக தலையீடுகள் ஏன் நடக்கணும்? அதிகாரத்துல இருக்கிறவங்க ஒரு குழந்தைய பார்த்து ஏன் இவ்ளோ பயப்படணும்? இது எதை நமக்கு உணர்த்துதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.